அப்படி எழுதிக்கிட்டு இருக்கப்ப ஒரு பாட்டு, நான் அளவோடு ரசிப்பவன், நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, நான் அளவோடு ரசிப்பவன் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ஒரு வரியை எழுதிட்டு அவர் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு. ஏன்னா அடுத்த வந்து தோதா என்ன வரும் அப்படிங்கிறது அவருக்கு ஒன்றும் புரிய மாட்டுது. அவர் நல்ல வெத்தலை போடுவார். வெத்தலை போட்டுக்கிட்டே யோசிச்சு யோசிச்சு பார்த்துருக்காரு. வெத்தலை போட்டு அந்த முகமெல்லாம் வீங்குதே ஒழிய அடுத்த வரி வந்து ஞாபகம் வர மாட்டேன்னுச்சு. அப்போ அப்பம்போது நமது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் வந்து அந்த இடத்த கிராஸ் பண்ணுறாரு. என்னையா வாலி, காலையிலேருந்து உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்க, என்னன்னு சொல்லிட்டு கேட்டோடனே, இல்லை இந்த மாதிரி ஒரு மெட்டு இருக்குது, நான் வந்து அளவோடு ரசிப்பவன்னு சொல்லி போட்டேன், அதுக்கடுத்து என்னங்கிறது எனக்கு வரமாட்டுது அப்படின்னு சொன்ன மறு நிமிஷமே வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, எதையும் அளவின்றி கொடுப்பவன் சொல்றாரு. இந்த வார்த்தை வந்து யாரு? கலைஞருடைய வார்த்தை. அந்த கலைஞர் வழியில் வந்த நமது கழக நகர் நகர்மன்ற செயலாளர் எஸ் ஆர் தங்கப்பாண்டியன் அவர் என்ன சொல்றாரு, என்ன பண்ணியிருக்காரு, உங்கள் அனைவருக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதுசு புதுசாக யோசிக்கிறதே ஒரு பெரிய விஷயம். எல்லா பேரும் வந்து என்ன செய்கிறாங்க, வர்றவங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க, இல்லாட்டி ஏதாவது பண்ணுவாங்க, யார் பயனாளினே தெரியாமல் இருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் உங்களை தேடி பிடிச்சி யார் யாருக்கு அவர் ஐடியா பண்ணியிருக்காருன்னா, தொழிலாளர்கள், உழைப்பாளர்கள், கிராமிய கலைஞர்கள். ஏன்னா தொழிலாளர்கள், உழைப்பாளர்கள், கிராமிய கலைஞர்கள்லாம் அவர் யார் எங்கே இருக்கான்னு சொல்லி ஒரு தேடி கண்டுபிடிச்சி ஒரு லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத கண்டுபிடிச்சி உங்களுக்கு தேவையான கேஸ் அடுப்பு, வேஷ்டி, சட்டை, சேலை இது எல்லாத்தையும் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்ச நமது நகர செயலாளர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா புதுசு புதுசாக யோசிக்கணும், எல்லா பேரும் செய்கிற மாதிரி இல்லாமல் வந்து யாருக்கு எது தேவை அப்படிங்கிறத யோசித்து இப்போ இவரை போலவே மற்ற ஒன்றிய செயலாளர்களும் நிறைய செய்கிறாங்க. இதையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே உசிலம்பட்டி தொகுதிக்கு என்னை பொறுப்பாளரை போட்டதுக்கு நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எத்தனை இடத்துக்கு போகிறோம் வர்றோம், ஆனால் வந்து ஒரு அந்த செய்கை குணம் இல்லாமல் இருக்கிறத நம்ம பெரும்பாலும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே செய்கை குணம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு சர்க்கார் இந்த உழைப்பாளர்கள், தொழிலாளர்கள், கிராமிய கலைஞர்களுக்கு பல்வேறு விதமான திட்டங்களை செயல்படுத்தி வர்றாங்க. நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு கிராமிய கலைஞர்களுக்கு என்ன பண்ணுறாருன்னா, அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு உதவித்தொகை கிடைக்கிற மாதிரி ஒரு ஜீவோ இருக்குது. அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க நீங்கள் மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் போய் அந்த அலுவலகத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு உதவித்தொகை கிடைக்கும். அதே மாதிரி மருத்துவ காப்பீடு அந்த நலக்குழுவில் நீங்கள் பதிவு பண்ணிட்டு பண்ணீங்கன்னா உங்கள் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு மற்ற எல்லாத்துக்கும் இந்த அரசாங்கம் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நல்லபடியாக செயல்படுற அரசாங்கத்துக்கு முட்டுக்கட்டை போடுற விதமாக நம்ம ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு தர வேண்டிய நிதியை தராமல் வந்து இழுத்தடிக்கிறாங்க. ஏன்னா இவங்க மக்களுக்கு செய்கிறது வந்து அந்த ஒன்றிய அரசாங்கத்துக்கு பிடிக்கலை. அதையும் மீறி நமக்கு வந்து இந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபா உதவித்தொகை, நீங்கள் எல்லாம் வந்து இலவசமாக, அதாவது வந்து ஒரு ஊர்லேருந்து ஒரு வேலை நிமித்தமாகவோ ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா வந்து பஸ்ஸில் போகிறதுக்கு விடியல் பயணம், நம்ம பிள்ளைகள் படிக்கிறதுக்கு மாதம் ஆயிரம் ரூபா உதவித்தொகை மாண மாணவர்களுக்கு இருக்குது, மாணவிகளுக்கு இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு விதமான திட்டங்களை வந்து நம்முடைய அரசாங்கம் செயல்படுத்தி வர்றாங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு திட்டம் சொல்லி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுமா இல்லையான்னு தெரியல, பாதம் காப்போம் திட்டம் சொல்லி ஒரு திட்டம் இருக்குது. பாதம் காப்போம் திட்டம் எப்படின்னா, நீங்கள் ரொம்ப நேரம் நின்று வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்களா, உங்களுக்கு கால் வீங்கும், அந்த பாத வீக்கம், அந்த பாதம் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து அதை தனிமைப்படுத்தி அந்த வே அந்த வியாதியை குணப்படுத்துறதுக்கு அந்த பாதம் காப்போம் திட்டம்ங்கிறத நமது தளபதி ஸ்டாலின் அவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த அருமையான விழாவில் வந்து என்னையும் பங்கெடுக்க சொல்லி உங்களையெல்லாம் உங்கள் முகத்தை பார்க்கும்பொழுது எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த தொகுதி முழுக்க இருக்க எல்லாரும் வந்து பா பார்க்கறதுக்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்து என்னை என்னை வரவழைத்து மரியாதை செலுத்துகிற உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக பாட்டாளி வர்க்கத்தின் பங்காளன், உழைப்பாளர்களின் நண்பன், தொழிலாளர்களின் தோழன், கிராமிய கலைஞர்கள் சொன்னதைப் போல ஏழைகளின் இதய நாயகன், வழக்கறிஞர், இந்த மண்ணின் மைந்தன், உசிலம்பட்டி நகர் திராவிட முன்னேற்ற கழக நகர செயலாளர் மரியாதைக்குரிய எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கழகத்தினுடைய தலைவரும் திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சகோதரர் மணிமாறன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்று அமர்ந்திருக்கின்ற எனக்கு முன்னால் பேசி சென்ற உசிலம்பட்டி தொகுதியினுடைய அவர்களே, மரியாதைக்குரிய அஜித் பாண்டி.